வேலை இல்லாதவன்டா. அண்ணி வாங்கிட்டேன்,
ஆ அதோ வரேன்ப்பா.
இந்தாங்க.
ம். சோ தம்பி, முட்டை வாங்க சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ம் ம்
தம்பி அப்படியே மஞ்சத்தூள்.
ம் ஐயோ ஆ
தம்பி கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க.
அட போங்கடா.
ஏண்டா குழந்தையாடா நீ, எப்போ பார்த்தாலும் கேம் ஆடிட்டு இருக்க? உங்க அண்ணி தனியா எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா, கூட மாட போய் எதனா வேலை செய்யலாம்ல?
கேம் ஆடல, வாட்ஸ்அப் தானே ஒன்றேன்.
ஆ நல்லா இதை மட்டும் பேசு போ, ஒன்றுத்துக்கும் உதவாது.
இவர் மட்டும் கீச்சிடுவார். ம்
தம்பி இந்த வேலையெல்லாம் நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க?
என்ன நீ?
கொடுங்க நான் பண்ணுறேன்.
இல்லை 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 இல்லை, கஷ்டமான இன்ஜினியரிங் முடிச்சாச்சு, இதெல்லாம் ஒரு வேலையா?
உங்களுக்கு வரப்போறவ கொடுத்து வச்சவ.
ஆ
உங்களுக்கு வரப்போறவ கொடுத்து வச்சவ.
எங்கே இவன் கட்டி வைக்கிறான்?
டேய் முதல்ல வேலைக்கு போற வழியை பாருடா. கல்யாணம் மாம்ல கல்யாணம்
அவன்னா இது ஒன்று.
பார்த்து. ம்
ம்.
ஸ்லோவா.
ஆ
சரிம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன் சரியா?
கண்டிப்பாக போகணுமா?
போகணும்டி, நான் த்ரீ ஓ கிளாக்லாம் வந்துடுறேன். இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு. ம் ம் பார்த்துக்கோ,
ம் ம்
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, நான் சீக்கிரம் வந்துடுறேன் சரியா? பை.
ம் ம். புருஷா, டேய் புருஷா, இங்க வா.
ஆ வர்றேன்டி.
ஆசையா கூப்பிட்டேன்னு பாசமா வந்தியா?
ஆமா இல்லையா பின்ன?
கால் ரொம்ப வலிக்குது, ப்ளீஸ்.
கால் வலிக்குதா?
ம் ம் ஆ மெதுவா,
ம் சரி சரி சாரி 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 சாரி.
ரொம்ப பசிக்குதுடா.
ம் பசிக்குதா?
ம்
இரு வரேன். புஜ்ஜிக்கு ஹார்லிக்ஸ் வித் ஆடட் லவ்.
ம் ம் நீ போட்டியா?
ம் நல்லா இருக்கா?
ம்.
ம் ஏய் புஜ்ஜி, ஏ பொறுமையா பார்த்து. ஏய்
ஆ முடியலடா, ரொம்ப டயர்டா இருக்கு.
ஆ முடியலடா, ரொம்ப டயர்டா.
என்ன மாதிரி பண்றியா நீ? டேய், நமக்கு பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமும் இதே மாதிரி பின்னி விடுவியா?
என்ன புஜ்ஜி? ம் நீ தான் எனக்கு முதல் பாப்பா.
ம்
ஆமா.
ஆ பார்த்து பார்த்து.
ம்
ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ம் ஆ ஆ
ம் ஏய் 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 பேபி உக்காரு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஏய் உக்கா.
ம்
சரி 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 உட்கார் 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 உட்கார்.
ம் ம்.